அனைவருக்கும் இனிய வணக்கம். AnbinAanmeegam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2026ஆம் வருடத்திற்கான மாட்டுப் பொங்கல் எப்பொழுது வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாட்டுப் பொங்கல்ங்கிறது தைப்பொங்கல் நாளோட மறுநாள் தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையாகும். இது பட்டி பொங்கல்னும் கன்று பொங்கல்னும் பல்வேறு விதமாக பெயர் சொல்லி மக்கள் அழைக்கிறாங்க. மாட்டுப் பொங்கல் மிகவும் சிறப்பான பண்டிகைன்னே சொல்லலாம். இந்த மாட்டுப் பொங்கல் தினத்தில் மாடுகள் கட்டக்கூடிய தொழுவத்தினை சுத்தம் செய்து கால்நடைகளை குளிப்பாட்டி சுத்தம் பண்ணுவாங்க. மாடுகளோட கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வர்ணம் பூசி கூரான கொம்புல குஞ்சம் அல்லது சலங்கை கட்டி கழுத்துக்கு தோளிலால் ஆன வார்பட்டையில சலங்கை கட்டி அழகுபடுத்துவாங்க. திருநீறு பூசி குங்குமம் பொட்டிட்டு புதிய மூக்கணாங்கயிறு கட்டி தாம்பு கயிறு அணிவித்தும் தயார் செய்வாங்க. 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி தை மாதம் 2ஆம் தேதி மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் தினத்தில் காளைகளுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.